Praise the Lord. இன்றைய சிந்தனையின் வசனத்தோடு கதை ஒன்றை கேட்போமா? புனிதாவுக்கு அக்கம் பக்கத்துல யாரோ சொன்னாங்கன்னு அந்த சர்ச்சு சண்டே கிளாஸ்க்கு தான் பையனை வாரந்தோறும் தூக்கிட்டு வந்து விடுவா. காரணம், அவன் பையன் பேச முடியாது, ஊமையா பிறந்துட்டான். அதனால தான் ஸ்கூல்ல சேர்க்க முடியாம இந்த சண்டே கிளாஸ்ல விட்டா 4 பசங்க கிட்ட பழகுவானே அப்படின்னு புனிதா விட்டுட்டு சர்ச்சு வாசல்ல உட்காந்துட்டு இருப்பாங்க. வாரம் வாரம் வரும்போதும் அவன் குதிச்சுக்கிட்டே ஆடிக்கிட்டு எதையோ வாயில உச்சரிச்சுக்கிட்டு வருவான். அட, இந்த வாரம் புதுசா ஒரு வார்த்தையோட வரான். ஹாப்பி ஹாப்பின்றான். புனிதாவால நம்ப முடியல. ஹாப்பியா அப்படின்னா என்னடா அப்படின்னு கேட்டதுக்கு சிரிக்கிறான். ஆமாங்க, இன்னைக்கு வேத வசனம் என்னன்னு பார்க்கலாமா? என் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற பண்ணினீர். சங்கீதம் 30:11. என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகணும், கையில பணம் இல்லையே, படிச்சு முடிச்சுட்டேன், வேலை கிடைக்கல, அட எவ்வளவு தான் சம்பாரிச்சு கொட்டினாலும் இந்த வீட்டுக்கு பத்த மாட்டுது. இப்படி ஏகப்பட்ட புலம்பலோட நீங்களும் இருக்கீங்களா என்ன? இந்த வார்த்தையின்படி உங்க வாழ்க்கை ஆனந்த களிப்பாக மாறப்போகுது. ஆமாங்க, சந்தோஷமான நடனமா மாறப்போகுது. God bless you all.